நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் சற்று முன் ஓய்வூதியர்களுக்கு பென்ஷன் பணம் எழுபது வயதிற்கு மேல் வாழ்வுச் சான்று மூன்று முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள், எந்தெந்த ஓய்வூதியதாரர்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், குறிப்பாக பென்ஷன் பணம் வங்கிகளில் செலுத்துவதில் ஏதேனும் மாற்றங்கள் விதிமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா, புதிய விதிமுறைகள் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, அதேபோல் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வங்கிகள் மூலமாக வாழ்வுச் சான்று சமர்ப்பிப்பதில் ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளனவா, அல்லது இதனை சமர்ப்பிப்பதற்கான புதிய வழி விதிமுறைகள் ஏதேனும் கொண்டு வரப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் புதிய விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பென்ஷன் வாங்குவோருக்கு பென்ஷன் பணம் உடனடியாக கிடைக்க இந்திய ரிசர்வ் வங்கி புதிய விதிமுறையை கொண்டு வந்துள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு மகிழ்ச்சி தரும் செய்தியை வெளியிட்டுள்ளது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் தங்கள் ஓய்வூதியத்தை சரியான நேரத்தில் பெறவில்லை என்றாலோ அல்லது அவர்களின் நிலுவைத் தொகை சரியான நேரத்தில் வழங்கப்படவில்லை என்றாலோ இனி சம்பந்தப்பட்ட வங்கி நிலுவைத் தொகைக்கு ஆண்டிற்கு எட்டு சதவீத வட்டியை உரிய தேதியிலிருந்து செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதற்கான கடுமையான உத்தரவை இந்திய ரிசர்வ் வங்கி பிறப்பித்துள்ளது. பென்ஷன் வாங்குவோர் எந்த சிரமத்தையும் சந்திக்க கூடாது என்பதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களிடமிருந்து அவர்களின் பென்ஷன் பணம் சரியான நேரத்தில் வழங்கப்படவில்லை என்று தொடர்ந்து புகார்கள் வந்தன. இதை கருத்தில் கொண்டு புதிய விதிமுறை செயல்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த விதி இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அனைத்து தாமதமான ஓய்வூதிய பேமெண்ட்டுகளுக்கும் பொருந்தும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதிய இருப்பை வரவு வைக்கும் தேதியின்படி வங்கிகள் வட்டித் தொகையை கணக்கில் வரவு வைக்க வேண்டும். இதற்காக ஓய்வூதியதாரர் தனித்தனியாக கோரிக்கை எழுப்ப வேண்டியதில்லை. ரிசர்வ் வங்கியின் சுற்றறிக்கையில் கூற்றுப்படி ஓய்வூதியம் வழங்குவதில் இந்த புதிய விதிமுறை அடுத்த மாதத்திற்கே அமல்படுத்தப்படும். மேலும் அதன் பலன்களை பெறுவதற்கு ஓய்வூதிய உத்தரவுகளின் நகல்களை உடனடியாக பெறுவதற்கான வழிமுறைகளும் தயாரிக்க வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கு சிறந்த வாடிக்கையாளர்கள் சேவையை வழங்க இந்திய ரிசர்வ் வங்கி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் வங்கிக்கு வர முடி முடியாவிட்டாலும் அல்லது தங்கள் பெயரில் கையொப்பமிட முடியாவிட்டாலோ இரண்டு சாட்சிகள், அவர்களில் ஒருவர் வங்கி அதிகாரியாக இருக்க வேண்டும். அவர்கள் முன்னிலையில் கட்டை விரல் ரேகை எடுக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் புதிய உத்தரவுப்படி எழுபது வயதிற்கு மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் வீட்டிலேயே ஆயுள் சான்றிதழை சமர்ப்பிக்கும் வசதியை அனைத்து வங்கிகளும் வழங்க வேண்டும்.
அவர்கள் அவ்வாறு செய்தவுடன் அவர்களின் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ்களும் செல்லுபடியாகும் என்றும் கருதப்படும். சம்பந்தப்பட்ட வங்கிகள் இது தொடர்பாக அனைத்து வழிகாட்டுதல்களையும் வங்கிகளின் அறிவு அறிவிப்பு பலகையில் வெளியிட வேண்டும் எனவும் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அறிவிப்புகள், உத்தரவுகள், தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.